அத்தை, காரசாரமான ஒரு எக் ரெசிபி செஞ்சு தரீங்களா அத்தை?
வா செல்லம், செஞ்சு தரேன். பாப்பா வயிற்றுல இருக்க பாப்பா கேக்குதா காரசாரமா?
ஆமா அத்தை, நல்லா காரமா.
உடச்சி விட்ட எக்கு கிரேவி செஞ்சு தரேன்ப்பா. காரசாரமாக சுடுசாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஞ்சு தரேன்.
ஓகே அத்தை.
இப்போ முட்டை கிரேவி செய்யலாம்ப்பா. அடுப்பில் சட்டி வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கணும். காஞ்சிருச்சு. காஞ்ச உடனேயும் ஒரு ஸ்பூன் சீரகம் போடணும். போட்டு ஜீரகம் பொரிஞ்ச உடனேயும் பூண்டு இருபது பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு நசுக்கி வச்சா தான் போடணும். நான் நறுக்குனா அந்த டேஸ்ட் வராது.
தோல் எடுத்துட்டு நசுக்கிக்கணுமா அத்தை?
தோல் எடுத்துட்டு நசுக்கணும். இருபது இருபத்தஞ்சு பூண்டு ஆறு முட்டைக்கு ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். ஒரு அஞ்சு பச்சை மிளகா நீள் நீளமாக கீறி போட்டுக்கணும் காரத்துக்கு. முட்டை மூணு தக்காளி மூணு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். உப்பு இதுக்கு முதவே போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏற்கனவே பூண்டு நம்ம நிறையா போட்டுக்கனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். வெங்காயம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு பெரிய வெங்காயத்துக்கு மூணு பெரிய தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணும். தக்காளி அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ அந்த தூளெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு வாசம் வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணியும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி போட்டால் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளி அரைச்ச மிக்சியை ஜாரை கழுவி அந்த ஒரு கப் தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ சூப்பராக மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா வெந்து நிற்கிது. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டு முட்டையை ஒவ்வொன்றா அப்படியே உடச்சி ஊற்றிக்கணும். உடையாமல் அப்படியே உடச்சி ஊற்றணும். உடையாமல் ஊற்றணும்.
ஸ்லோவாக வச்சு தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம். இப்போ அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கணும். சிம்லையே வெந்து வ வ- வந்திருக்கும். எடுத்து பார்க்கும்போது அதை நம்ம திருப்பி திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸாக ரெடி மினிட்ஸ் ஆயிடுச்சு. முட்டை உடச்சி ஊற்றி இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், அப்படியே மேலே அப்படியே வெந்து அப்படியே ஒன்றா இருக்குது. அதை நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு பிரட்டி விட்டுறணும். பிரட்டி விட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். ஆ, சூப்பராக அடியிலையும் வெந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த பக்கம் வந்திருக்கு, அடியிலையும் வந்திருக்கு, வெந்திருக்கு. சூப்பர். உடச்சி விட்ட முட்டை கிரேவி ரெடி.